Vijay தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் தளபதி சிக்ஸ்டி எயிட் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். மேலும் இப்படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக்கி வருவதாக தகவல்கள் வந்தன. ஆனால் தற்போது வந்த தகவலின்படி தளபதி சிக்ஸ்டி எயிட் திரைப்படம் சயின்ஸ் பிக்ஷன் கதைக்களத்தில் வித்தியாசமாக உருவாக்கி வருவதாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. Vijay இப்படத்தில் அப்பா மற்றும் மகன் என இரு கதாபாத்திரங்களில் நடிப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் இப்படத்திற்கு பாஸ் என டைட்டில் வைத்துள்ளதாக ஒரு தகவல் கடந்த வாரம் தீயாய் பரவியது. இந்த செய்தி தயாரிப்பு நிறுவனம் வரை சென்றதை அடுத்து தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி இந்த தகவலை மறுத்துள்ளார். எனவே தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் டைட்டில் பாஸ் இல்லை என உறுதியானது. இதையடுத்து லேட்டஸ்டாக தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்திற்கு ஜிஓஏடி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகின்றது. ஆனால் இதுவரை தயாரிப்பு நிறுவனம் இந்த டைட்டிலை மறுக்கவில்லை. எனவே இதுதான் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் டைட்டிலாக இருக்கும் என கிட்டத்தட்ட உறுதியாக்கியுள்ளதாக தெரிகின்றது. புத்தாண்டை முன்னிட்டு இப்படத்தின் டைட்டில் மற்றும் போஸ்டர் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் இந்த ஜிஓஏடி டைட்டிலால் தற்போது ஒரு சர்ச்சை வெடித்துள்ளது. இடையில் சில காலம் ஓய்ந்திருந்த ரஜினி மற்றும் vijay ரசிகர்களின் மோதல் தற்போது மீண்டும் துவங்கியுள்ளது. ஜிஓஏடி என்றால் ஆங்கிலத்தில் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என அர்த்தமாகும். எனவே vijay தான் தமிழ் சினிமாவில் தலை சிறந்தவர் என சொல்கிறாரா என ஒரு சிலர் கிளப்பிவிட இது சர்ச்சையாகியுள்ளது. அப்போ vijay ஜிஓஏடி என்றால் ரஜினி யார் என ரஜினியின் ரசிகர்கள் கேள்வி கேட்க இது தற்போது பெரும் மோதலாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து பரபரப்பாக போய்கொண்டிருந்தது. இதற்கு vijay ஒரு முற்றுப்புள்ளி வைக்க அடுத்ததாக காக்கா மற்றும் கழுகு கதை பரபரப்பை ஏற்படுத்தி இரு ரசிகர்களிடமும் மோதலை உண்டாக்கியது. இதையடுத்து இந்த ஜிஓஏடி டைட்டில் தற்போது பிரச்சனையை உண்டாக்கியுள்ளது. இந்நிலையில் தளபதி சிக்ஸ்டி டைட்டில் ஜிஓஏடி என சொல்லப்பட்டாலும் இது உறுதியான தகவல் இல்லை. எனவே புத்தாண்டு வரை தளபதி சிக்ஸ்டி டைட்டிலை தெரிந்து கொள்ள பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும்.